Number 5, أكمل كل جملة مما يأتي بتمييز مناسب and complete the following sentence with تمييز, with suitable تمييز. اشتريت مترا மட்டும் இருக்கு. You can say اشتريت مترا குமாஷன் அல்லது கமீஷன், கமீசன், கிளாத் குமாஷன். இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யலாம்? சூட்டபிள் தமீஸை இங்கே கொண்டு வரலாம். மித்ரன் குமாஷன் ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம மித்ரன் வரக்கன் எழுதலாம். ஸோ மித்ரன் குமாஷன் கரெக்ட். இம்ல அல் கூப, ஃபில் the cup. கப்பை வந்து ஃபில் பண்ணுங்க. With what? லபனன், with milk, லபனன். Okay, so very important aspects are given here. Many, many aspects have been given here. Huh? Next, حامل أكثر الطلاب، أكثر حامل أكثر الطلاب نشاطا, active. எல்லா மாணவர்களுடைய என்ன செஞ்சார்? ஹாமித் ரொம்ப ஆக்டிவா இருக்கார். நம்பர் 4, மன் அஹசனுக்கும், மன் அஹசனுக்கும். எல்லாம் பார்த்துட்டே வாங்க, முக்கியமான விஷயங்கள்லாம். அடுத்தது நம்ம ஃபேலு தாஜும் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அதுவும் இந்த பாடத்துல வந்திருக்கு. முத்து ஃபாசப் அதையும் சொல்லுவாங்க. அதனால தமிழ்ல ரொம்ப விளக்கமா பார்க்கணும். அப்புறம் நம்ம எழுதியும் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். மன் அஹசனுக்கும், who is better than you, ஹத்தன் தாராளமா சொல்லலாம். ஹத்தன் in writing. Who is better than you in writing? Better than you in what? எதுல better? Khattan. So Tamiz has come here. Fajaa Tamiz li izalatil ibhami, to remove the unclear, unspecified things. அதான் தமீஸோட இது. தமீஸ் லி இசாலத்தி இப்ஹாம், to remove the unspecified things, to clarify the vagueness. Next, uridu graman, uridu graman zahaban, 1 gram gold. I want go gram, a gram what? Gold. Next, number 6.
இந்தி சா சாஉன் புர்ரன் புரன் في التمييز في هذه الجملة مجرورا بمن مرة وبالإضافة مرة أخرى. ஸோ இப்போ என்ன சொல்லலாம்? இந்தி சாஉ மின் புர்ரின் அல்லது சா புரின். இந்தி இப்படி சொல்லலாம். இந்தி கொடுத்துருக்கிறது இந்தி சா முன் புர்ரன் இப்படி இருக்கு. இப்போ என்ன செய்யறாங்க? மின்னை வச்சு கொண்டு வாங்க, இதாஃபா வச்சு கொண்டு வாங்க சொல்லுவாங்க. அப்போ இந்தி சா ஒன் மின் புர்ரின் மஜூரில் கொண்டு வச்சு, அதுமாதிரி இந்தி சா உ புர்ரின் ரெண்டு கொண்டு வந்தாச்சு இல்லையா? வித் ஹர்ஜர் வித் இதாஃபா. Number 7, சுன்உன் مصدر صنع يصنع فعل وهو على وزن فعل، وهو على وزن فعل. هاتي مصادر الأفعال آتية على وزن فعل. ஸோ சுன்னு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், இது வசன் ஃபுல். ஸோ கீழே சில வேர்ப்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் அந்த மஸ்தரில் கொண்டு வரணும். இப்போ ஷரீப ஷுர்புன், ஷக்கர ஷுக்ருன், வத்த உத்துன், வத்த உத்துன், ஷரிப ஷுர்புன், ஷக்கர ஷுக்ருன், வத்த உத்துன், ஜஹித ஜுஹுதுன், சகிர சுக்ருன். So number 8, تمرين شفوي. يقول كل طالب أنا أحسن الطلاب dash. I'm the best students in what? مستعملا تمييزا مناسبا. We have to mention here suitable تمييز. அப்புறம் நம்ம ப்ராப்பரான இங்கே தமீஸை வந்து இங்கே பொருத்தணும். அனா அஹ்சனு துல்லாபி ஹத்தன், அனா அஹ்சனு துல்லாபி சௌத்தன், திலாவத்தன், ஏதாவது வந்து நம்ம என்ன செய்யணும்? சூட்டபிள் தமீஸை கொண்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் அது உங்களோட ப்ராக்டிஸ்க்கு. நெக்ஸ்ட் للتعجب صيغتان. For the verb of wonder there are two kinds. ما أفعله, ஒன்று மா அஃஅலஹு, இன்னொன்று வ அஃஇல் பிஹி. நஹுவ மா அஜ்மல செய்யாரத்தை, அஜ்மில் பி செய்யாரத்தி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் அம்ரா கொண்டு வரீங்களோ, அமுர் ஃபார்மில் கொண்டு வரீங்களோ ஃபைல் தஅஜுப், அப்போ வந்து பி அட்டாச் பண்ணிக்கணும். How beautiful this car is, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த காரு. ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான், பட் ரெண்டோட யூசேஜும் இருக்குது. அப்புறம் நான் ரெண்டு யூசேஜ் இருக்கனால தான் துத்து ஃபாஸாக வந்து இது இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஃபி தன்சீலி அப்சிர் பிஹி வஸ்மியா. ஓகே, அஸ்மி பிஹிம் வ அப்சிர் யோம யதூனனா.
அஸ்மி பிஹிம், அல்லாஹ் வந்து ரொம்ப கீனா கேட்கக்கூடிய, ரொம்ப கீனா பார்க்கக்கூடிய. அப்சிர் பிஹிம் ஐதன், இங்கே பிஹிம் வந்து மௌசூ because இது முன்னாடி வந்தனால ரிப்பிட்டேஷன் கிடையாது. இங்கே நம்ம பார்த்தோம், மேலேயும் அதே தான். யௌம யதூனனா, the day when they come to us, அந்த நாளில் அவங்க நம்ம கிட்ட வரும்போது அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நல்லா கீனாக பார்க்கக்கூடியவன், நல்லா கிளியராக கேட்கக்கூடியவன் இல்லையா? ஸோ ஃபமா அஸ்பரஹும் அலன்னார் மேலே நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இதில் கீழே பார்த்துட்டோம். ஸோ அஸ்பர், ஸோ ரெண்டு விதமான ஃபெல் தஜிபும் சிகவும் வந்தது. சிகத்துன் சிகத்தானி. ஸோ تعجب مما يأتي مستعمل فعلي تعجب، فعلي فعلاني التعجب. இப்போ ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி முதா முதா பேசுனதுனால ஃபேலாதான் இருக்கும். இப்போ இங்கே மேலே முன்னாடி உங்களுக்கு அம்ரு வந்திருக்கு இல்லையா? வந்துட்டு ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு என்ன இங்கே மஃபுல் பிஹா ஆயிரும். மஃபுல் பிஹா ஆகும்போது மன்சூப்ல இருக்கும். அதனால ஃபேலை ஃபேலை தாஜு முதாஃபர் முதாஃபிலே. இப்போ கஸ்ரத்து நுஜூமி, அப்புறம் என்ன செய்யணும்? மா அக்ஸரு மா அக்ஸர நுஜூம ரெண்டு, அல்லது ஈக்குவல் டு அக்ஸிர் பின் நுஜூமி. ஸோ ரெண்டு பேட்டர்லையும் கொண்டு வரலாம். ரெண்டாவது சுஹூலத்துல் லுகத்தில் அரபியத்தி, சுஹூலத்து அல்லுகத்தில் அரபி மா அசல அல்லுகத்த அல் அரபியத்த. அப்போ இங்க என்ன செய்யலாம்? அஸ்ஹில் பில் லுகத்தி, பி கட்டாயமாக வரணும், அதான் மெயின். நெக்ஸ்ட் புஅது ஸமாய். ஸோ மா அப்அத ஸமா அப்இத் பிஸ்ஸமாய். ஹுஸ்ன் اللبن மா அஹ்சன அல்லபன அல்லது அஹ்சின் பில்லப்னி.
குர்புல் இம்திஹான், the nearing of the examination, எல்லாம் நவுன் ஃபார்ம்ல கொடுத்துருக்கு. மா அக்ரப அல் இம்திஹான. ஸோ அக்ரிப் பில் இம்திஹானி. تأمل المثال number 10. تأمل المثال ثم أدخل ملء في خمس جمل على غراره. என்ன செய்யணும்? கீழே உள்ள எக்ஸாம்பிள் பார்க்கணும். பார்த்துட்டு மில் வந்து அதே மாதிரி 5 சென்டென்ஸில் அந்த மாதிரி கொண்டு வரணும். உரீது மில் கஃபின் சுக்கரன். உரீது மில் கஃபின் சுக்கரன். I want the handful of the sugar. கை நிறையா வந்து நான் என்ன, எனக்கு வந்து சர்க்கரை வேணும் கை நிறையா. மிலு கஃபின்னா ஹேண்ட்ஃபுல். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒரு இது மில்ல கஃபின் புர்ரன் அது கொண்டு வரலாம். இந்த மாதிரி 5 யூஸ்ஃபுல் சென்டென்ஸ் வித் மில் கஃபின் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த தமரினை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். ஓகே, ஒரு இம்பார்ட்டன்ட் நோட் முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதை இன்ஷா அல்லாஹ் இங்கே மென்ஷன் பண்ணுறேன், நீங்களும் இன்ஷா அல்லாஹ் நோட் பண்ணிக்கோங்க. So first, if two words denoting quantities are mudaf mudaf ilayhi, the word denoting tamiz will not be used as further mudaf ilayhi to them. நல்லா பாருங்க, இதை இந்த எக்ஸாம்பிள் ரெண்டு வேர்ட்ஸும் டினோட்டிங் குவான்டிட்டிஸ் அது முதாஃப் முதாஃபிலே வந்தா, இப்போ இந்த வேர்ட் டினோட்டிங் தமீஸ் பின்னாடி வந்து வேர்டு டினோட்டிங் தமீஸ், தமீஸை கூப்பிட்ட வேர்டு வந்து will not be use as further முதாஃப், திருப்பி முதாஃபிலையா பயன்படுத்தப்பட மாட்டாது. எப்படின்னு பாருங்க. ஆத்தினி மில் மில் அ கஃபின் சுக்கரன். ஓகே, ஸோ ஆத்தினி மில்ல கஃபின் சுக்கரன், அல்லது இதே ஆத்தினி மில்ல கஃபின் ஃபின், ஆத்தினி மில்ல கஃபின் சுக்கரன், இது ஒரு எக்ஸாம்பிள். இதே நீங்க சேம் ஆத்தினி மில்ல கஃபின் மின் சுக்கரின் அப்படின்னு சொல்லலாம், மேலே பார்த்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்ல. ஆனால் என்ன செய்யக்கூடாது? ஆத்தினி மில்ல கஃபி சுக்கரின், இது மில்ல ஒஹோ முதாஃப் கஃபின் முதாஃபிலி ஒஹோ முதாஃப் சுக்கரின் முதாஃப் அப்படின்னு நினைச்சக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. இது வந்து தப்பான wrong sentence. This is not allowed, this should not be done. Okay, அதனால தான் இங்கே எழுதியிருக்கு, if two words denoting quantities are mudaf mudaf ilayhi, the word denoting tamyiz will not be used as further mudaf ilayhi to them. அப்போ நம்ம வந்து மில்ல கஃபின் சுக்கரன் பயன்படுத்தலாம், மில்ல கஃபின் மின் சுக்கரின் பயன்படுத்தலாம். ஆனா ஆத்தினி மில்ல கஃபி சுக்கரின் பயன்படுத்தக்கூடாது. Yeah, so this is to be noted. Inshallah, with this we conclude this session. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have completed lesson number 30. Jazakumullah khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.